நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி திருக்குர்ஆன் சொல்கிற வரலாறு நம்ம அனைவருக்கும் பரிச்சயமானது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய குரல் இன்றைக்கு உலகளாவிய அளவில் இணை வைப்பிற்கு எதிரான அழுத்தமான ஆணித்தரமான குரலாக திருக்குர்ஆனில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது என்றால், வழிகேட்டு கொள்கை அவர்களுடைய தலையில் சம்மட்டி அடி அடிப்பதை போன்று ஆணித்தரமான வாதங்களை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முன்வைத்து இந்த ஏகத்துவ பிரச்சாரத்தை செய்தார்கள் என்றால் அது தம்முடைய இளமை பருவத்தில் தான் டிக்ளேர் பண்ணி செய்தார்கள். சிலை வழிபாட்டினுடைய கலாச்சாரத்திலேயே வளர்ந்தவர்கள், சொந்த பந்தங்கள் என்பதை தாண்டி தம்முடைய குடும்பத்தில் தன்னை பெற்றெடுத்த தந்தை சிலை வழிபாட்டை செய்பவர், சிலையை உருவாக்குபவர். அப்படியான ஒரு சூழலில் உருவான நபர் அதையெல்லாம் மாற்றமாக சிந்திக்கிறார். படைப்புகள் குறித்து சிந்தித்து பார்க்கிறார். ஏக இறைவனின் புறத்திலிருந்து நேர்வழியை பெறுகிறார். பெற்ற நேர்வழியை மக்களுக்கு எடுத்துச் சொல்ல வேண்டும் என்கிற துடிப்பு, ஆர்வத்தோடு அதை மக்கள் மத்தியில் எடுத்துச் சொல்ல வேண்டும் என்று பிரச்சாரத்தை துவக்குகிறார். எந்த அளவிற்கு தான் பிரச்சாரம் செய்ய வேண்டும் என்று தீர்மானிக்கிறார் என்றால், இந்த சிலைகளுக்கு எந்த விதமான சக்தியும் இல்லை என்பதை அவர்களுக்கு அழுத்தம் திருத்தமாக உரைக்கும்படி சொல்ல வேண்டும் என்பதற்காக வேண்டி மக்கள் திருவிழாக்களில் கூடக்கூடிய ஒரு நாளை தேர்வு செய்து அதற்கு முன்பே குறிப்பிட்ட ஒரு சிலரிடத்தில் மாத்திரம் சொல்கிறார், தல்லாஹி லா கீதன்ன அஸ்னாமக்கும், நிச்சயமாக இறைவன் மீது ஆணையாக உங்கள் சிலைகளை எல்லாம் நான் அடித்து துவம்சம் செய்வேன் அப்படின்னு சொல்றார். சொல்லிட்டு தான் செய்கிறார். குறிப்பிட்ட சில சாராரை மாத்திரம் அழைத்து சிலைகளை எல்லாம் உண்டு இல்லைன்னு பண்றனா இல்லையான்னு பாருங்க. ஏன் சொன்னா தானே செய்தி கசியும். சிலைகளை எல்லாம் உடைத்து முடித்ததற்கு பிறகு யார் உடைச்சாங்கன்னு தெரியாம இருந்தா இப்ராஹிம் நபி எப்பேற்பட்ட சிந்திக்கிற ஒரு நபராக இருந்திருக்கிறார் பாருங்க. இளமை பருவத்தில் அவருக்கு உண்டான அந்த சீரிய சிந்தனை, சிலரிடத்தில் சொன்னால்தான் நான் தான் உடைத்தேன் என்பது தெரிய வரும் என்பதற்காக வேண்டிய சொல்லி ஊர் மக்கள் திருவிழாவுக்கு போன நேரத்தில் அடிச்சு துவம்சம் செய்கிறார். பெரிய சிலையை மாற்றம் விட்டு வைக்கிறார். மக்கள் வர்றாங்க, வந்து கேட்கிறாங்க, தங்களுடைய கடவுள்களுக்கு மிகப்பெரிய கை சேதம் ஏற்பட்டிருப்பதை பார்த்துவிட்டு யார் இந்த நாச காரியத்தை பண்ணது, யாருன்னு தெரியலையே என்று பேசி கொண்டிருக்கும் போது சொல்கிறார்கள், இன்னா சமிஇனா ஃபத்தன், ஒரு இளைஞரை பற்றி நாங்கள் கேள்விப்பட்டோம். எதுக்குருகும் யுக்காலு லஹு இப்ராஹிம், அவருடைய பெயர் இப்ராஹிம். சொல்கின்ற பொழுது அவர் ஒரு இளைஞர், இப்ராஹிம் என்பது அவரது பெயர், அவர்தான் இந்த காரியத்தை செய்ய போவதாக இதற்கு எதிரான பிரச்சாரங்களை எல்லாம் செய்து கொண்டிருந்தார். அவரை கூப்பிட்டு விசாரிங்க, அவரை கூப்பிட்டு கேளுங்கிறாங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வருகிறார்கள். வந்து கேட்கப்படுகிறது, நீங்க தான் உடைச்சீங்களா? இதே எப்ப ஏன்ட கேட்கிறீங்க? உங்களுக்கு குழந்தை வேண்டும் என்று எந்த சிலை இடத்தில் கேட்டீர்களோ, உங்களுடைய துன்பங்கள் போக்கப்பட வேண்டும் என்று எந்த சிலை இடத்தில் கேட்டீர்களோ, உங்களுடைய தேவைகள் நிறைவேற்றப்பட வேண்டும் என்று எந்த சிலைகளிடத்தில் கேட்டீர்களோ அதே சிலை இடத்துல இதோ இந்த பெரிய சிலை, அதுகிட்ட போய் கேளுங்க. குழந்தை வேணும்னா அந்த சிலையில போய் கேட்கிறல்ல, உங்க துன்பங்கள் நீக்கப்படுவதற்கு இதே சிலை இடத்தில் போய் கேட்கிறாய் அல்லவா? சிலையை உடைச்சது யாருன்னு சிலை இடத்துல போய் கேளு. இவ்வளவு வாதப்பூர்வமான அறிவுபூர்வமான பிரச்சாரத்தை முன்னெடுத்தார்கள்.
அப்ப இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த ஏகத்துவத்திற்காக பாடுபட்டதும் இணை வைப்பிற்கு எதிரான ஆணித்தரமான வாதங்களை முன்வைத்து மக்கள் மத்தியில் பிரச்சாரம் செய்ததும் தம்முடைய இளமை பருவத்தில் தான்.